எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். இன்னைக்கு அப்படியே ஒவ்வொரு ஊரா கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஒரு ஊரா டெய்லி ஒரு 4 ஊர் 5 ஊர்னு போயிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு காலையில இங்க நெல்லை, தூத்துக்குடி, இப்போ கோவில்பட்டி வந்திருக்கேன். சத்யபாமா தேட்டருக்கு வந்திருக்கேன். ராஜகுரு சாருடைய தேட்டருக்கு, அந்த சவுந்தரனுடைய தேட்டருக்கு வந்திருக்கேன். ரொம்ப அற்புதமா இருக்கு ரெஸ்பான்ஸு. தேட்டர் ஃபுல்லா இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதாவது குடும்பம் குடும்பமா எல்லா தேட்டர்லையும் தேட்டர் ஓனர் சொல்றது அதே தான், ஒரே வார்த்தை தான். குடும்பம் குடும்பமா வர்றாங்க. 10 டிக்கெட் 15 டிக்கெட் குடும்பம் குடும்பமா வர்றாங்க. ஃபுல்லா போகுது சார்னு சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த படம் உறவு சார்ந்த படம். கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். இது சினிமாவுக்காக கதை எழுது அப்படி இல்லாமல் கண்டிப்பா இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு ரியலாவே நிறைய கனெக்ட் ஆகும். எல்லா குடும்பத்திலும் இந்த படத்தை பாருங்க அப்படின்ற ரிலீஸ்க்கு முன்னாடி எப்படி சொன்னமோ ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அதனால ரிலீஸ்க்கு முன்னாடி எல்லா ஊருக்கும் வந்தேன். ஒரு சில ஊருக்கு வந்து வர முடியாம போச்சு. இப்ப படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மக்கள் கொடுத்ததுனால திருப்பி எல்லாத்தையும் வந்து தேட்டர்ல வந்து நான் மக்களை நேர்ல தேட்டர்ல பார்த்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்ற விதமான இப்ப நான் வந்திருக்கேன். எல்லா ஊருக்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த கோவில்பட்டிக்கு வந்திருக்கேன். படம் ரொம்ப நல்லா எல்லாரும் ரொம்ப நல்லா கொண்டாடுறாங்க. நான் சொல்ற வார்த்தை அனைத்துமே மக்கள் சொல்ற வார்த்தை. இன்னமும் கூடுதலா ஒவ்வொருத்தங்க அந்த நம்மளை பார்த்துட்டு இந்த என் வாழ்க்கையில எனக்கு இப்படி இருந்துச்சு, எனக்கு இப்படி இருந்துச்சு, எங்க அக்காவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, எங்க மாமாவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, எனக்கு இந்த பையன் இப்படிதான் பிறந்தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லி எமோஷன் அழுகிறப்ப இதைத்தான் நாங்க விரும்பினோம். இந்த படம் கண்டிப்பா ஈஸியா படத்தை பார்த்து கடந்து போயிட முடியாது. இது எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகும்னு நினைச்சோம். இன்னைக்கு இந்த படம் வந்திருக்கு. வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு படங்களும் குடும்ப படங்கள் நான் கொடுத்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். குடும்ப உறவு சார்ந்த படங்களுக்கு நம்ம தமிழ் மக்கள் எப்பவுமே அதுக்கான மரியாதையா கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, குறையவே இல்லை. இன்னைக்கு மிகப்பெரிய படமா அந்த மாமன் வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி.
அதாவது தமிழ் சினிமா வந்து கதைகளுக்கான நாயகர்கள் இருந்தாங்க. அப்புறம் இடையில நாயகர்களுக்கான கதைகள் மாறிடுச்சு. ஆனா இப்ப திரும்ப வந்து கதைகளுக்கான நாயகர்கள் தேடி வந்திருக்கு மாதிரி பல படங்கள் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி உங்க படங்கள் அடுத்தது இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம் தானே சார். கதை நாயகன் அதுக்கப்புறம் இன்னும் அவங்க கூட ரொம்ப பக்கத்துல ஆக்டர்களை பாக்குறாங்க, க்ளோஸா பாக்குறாங்க, ஸ்கிரீன்ல பாக்குறப்ப ஸோ ரொம்ப கனெக்ட் ஆகிக்கிறாங்க. அதனால கதை நாயகனுக்கானது எப்பவுமே அது வெற்றி தான் சார்.
தமிழ் யதார்த்தமான படங்கள் தான் நம்ம கேரளா மூவிஸ் சொல்றோம், இதுவான்னு சொல்றோம். ஆனா தமிழ் சினிமாவை பார்த்துட்டா ட்ரெண்டிங் வந்துகிட்டே இருக்கு. யதார்த்தமான வாழ்வியலுக்கான படங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கீங்களே, இது நீங்க இன்னைக்கு பண்ற பெரிய நாயகம் இதே கதைகளை தேர்ந்தெடுப்பாங்களா?
நல்ல விஷயம் தான் சார். அது வரவேற்பேன் சார். ஆமாம் சார், கண்டிப்பா சார். கதை சரியா இருந்தா அன்றவர் எல்லாமே பண்ணுவாங்க சார். கதைக்களம் தான் சார் முக்கியம். அதே நேரத்தில் பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு பார்க்குறப்ப சில சில விஷயங்கள் சில சூழல்ல சில கதைகளை பண்ண முடியாத சூழலா இருக்குங்க சார். அந்த அவங்களுக்குன்னு ஒரு படத்துக்கான பட்ஜெட், அவங்களுக்கு ஒரு ஸ்கேல் பெருசா அப்படி இருக்கிறப்ப சில விஷயங்கள் அவங்களால பண்ண முடியாது சார். ஆமா, அதுக்குன்னு ஒரு இது தேவைப்படுதுங்க சார். ஆமா, பசங்க ஆடியன்ஸுக்கு எல்லா விதமும் படம் கொடுக்கணும்.
இப்ப நீங்க வாரியார் சார் வந்து
ஒரு விதத்துல கொடுக்க முடியாது. குட்டி பசங்க இருக்கான பெரிய குட்டி பசங்க பெரிய ஆள் வரைக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கேட்டகரியான சில படங்கள் தேவைப்படுது. அப்ப அதுக்கான பெரிய பெரிய ஹீரோக்கள் அவங்களுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறாங்க.
நீங்க பாரதி சார் ஒரு ஒரு விதமா சேனல் எடுத்தாரு, பாலச்சந்தர் ஒரு விதமா குடும்பம் எடுத்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா குடும்பங்கள் அதிகமாக இப்ப நீங்க எடுக்கிறீங்க. இப்ப நிறைய படங்கள் வரும்போது நீங்க 2K kids அந்த குடும்பத்தை இன்னைக்கு உங்க படங்கள்ல வெற்றி அடையும் காரணம் அதானே, குடும்ப கதைகள் அதிகமா எதிர்பார்க்கணும் இருக்கும்.
ஆமாம் சார், கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா. இன்னைக்கு பாருங்க, இந்த குட்டி பசங்க அவ்வளவு பேர் வராங்களே சார், நல்ல விஷயம் தானே. எல்லாத்துக்கும் எமோஷனல் தான் சார். ஏபிசின்னு கிடையாதுங்க சார். எமோஷனல் குடும்ப உறவுக்கு எல்லாம் ஒண்ணு தான், மனுஷன் தானே சார். கண்டிப்பா எமோஷனல் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் சார்.
2025 தமிழகத்துக்கு சினிமால வந்து அதாவது ஏற்றத்தாழ்வுகள் அதிகமா இருக்கு. அதுல வந்து மூன்று முக்கிய படங்கள் முக்கிய சொல்றாங்க. அது உங்க படமும் ஒரு முக்கிய படமா சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சி சார், சந்தோஷமா இருக்குங்க சார். முக்கியமான படங்கள்ல என்னோட படங்களும் இருக்கும்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சார்.
லோகஸ்.
அடுத்தடுத்து வெற்றி படங்கள் தந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
அரசியல்ல நீங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு யோசனை இருக்கா?
இப்ப நல்லா இருக்குங்க சார். நம்மளுடைய இது வந்து சினிமாவுக்கான வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குங்க சார். சூப்பரா இருக்கு. இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறாங்க. இப்படி வர்றப்ப தேட்டர் முதலாளிகள் கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி படங்கள் பண்ணுங்கன்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு சார். இதை நோக்கி போமா சார். வந்தது அதுக்கு தானே சார். இதை பார்த்து போயிட்டே இருப்போம் சார்.
ஆனா ஒரு காலத்துல வந்து பெரிய நடிகர்கள் எல்லாம் குடும்ப படத்துல நடிச்சாங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஆனா இப்ப யாருமே பண்ணது கிடையாது. கமர்ஷியலா தான் ஃபுல்லா பண்றாங்க.
இல்ல சப்புல இல்ல சார். இந்த பெரிய பெரிய மாச உச்சத்துல இருக்கவங்க எல்லாமே பண்றது இல்லையா? கண்டிப்பா எல்லா படமும் நிறைய வந்திருக்கு சார். எல்லாமே கொடுத்துட்டு தான் சார். நீங்க ரஜினி சார்ல இருந்து, நீங்க விஜய் சார்ல இருந்து, அஜித் சார்ல இருந்து எல்லா குடும்ப படம் வந்துட்டு தானே சார். வருஷத்துக்கு ஒரு படம் ஒரு பெரிய பெரிய உச்சத்துல இருக்கவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.